Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லிட்டர் டேங்க்கு எப்படி ஃபிட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த டேங்க்கு தான் நம்ம இங்கே வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஹோல் அடிச்செல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம், ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்குது, ஏ டு Z cover பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா what water line work பண்ணுறதுக்கு வந்து மெட்டீரியல் வந்திருக்கு. ஃபிட்டிங்ஸ் என்னென்னன்ட்டு சொல்கிறேன் நான் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டீ முக்கா முக்கா டீ, இது சொல்யூஷன் ஃபினோலக்ஸ் சொல்யூஷன். இது இதுதான் பார்த்தீங்கன்னா டீ ஃபினோலக்ஸ் தான் எல்லா ஃபிட்டிங்ஸுமே. இது பார்த்தீங்கன்னா முக்கா ஷூ, இது வந்து ஒன்றுக்கு முக்கா ரெடியூசர். இது பார்த்தீங்கன்னா எஃப்டிஏ. இது வந்து நம்ம டேங்க் நிப்பில் மூடுக்கிறது. நான் டேங்க் ஃபிட் பண்ணும்போது காட்டுறேன் உங்களுக்கு. இது ஷூ. இது பார்த்தீங்கன்னா எல்போ, முக்காலுக்கார பிராஸ் எல்போ இது. இது பார்த்தீங்கன்னா கிளாம்பு, எல்போ, சாதா எல்போ இதெல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஞ்சு டீ. இப்போ இந்த மெட்டீரியலை வச்சு தான் நம்ம வந்து டேங்க் வந்து ஃபிட் பண்ண போகிறோம், இருக்கிற வேலையை பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம அடுத்த ஒர்க்கு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டேங்க் நிப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டேங்க் நிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்டிஏ போட்டு நம்ம முடிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா பிவிசி தான் நம்ம பைப் கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதனால் பிவிசி எஃப்டிஏ வச்சுருக்கேன். இதுதான் நம்ம இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ நான் எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும், அதை டச் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் குத்துவாங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டேங்க் நிப்பில் வந்து இது மாதிரி நம்ம டஃப்லானை சுற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கூடுமான அளவு சுற்றுங்க, ரொம்ப டைட்டாக ஏறணும்னு இல்லை, ஒரு நார்மலாக சுற்றினா போதும். இது வந்து ஏஸ்டிஎம் டேங்க் நிப்பிள். இது நம்ம அதில் வந்து அப்படியே பிவிசி வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக சொல்யூஷன் அப்ளை பண்ணுற மேலே. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைட் பண்ணும்போது கொஞ்சம் சரசரசான்னு ஏறும். ரிமூவ் பண்ணும்போது ஒட்டிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, கண்டிப்பாக வந்துடும். அது நான் ஃபிட் பண்ணி ரிமூவ் பண்ணி பார்த்துருக்கேன், வந்துடும். ரொம்ப அப்ளை பண்ணோம்னா பிடிச்சிக்கும் லைட்டாக. ஏன்னா நம்ம டைட் வைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீனஸாக ஏறும். அதுக்காக ஒரு இன்ச் போட்டு நம்ம இதை வந்து ஃபுல் டைட் வச்சுக்கலாம்.
கீழே இருக்க ஃபிட்டிங்ஸ் நேம் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் நிப்பிள், மேலே இருக்கிறது வந்து எஃப்டிஏ. ஓகே, ஃபுல் டைட் வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டேங்க் நிப்பிள் வந்து ரெடி ஆயிடுச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு டேங்க் நிப்பிள் போடுறேன். இப்போ அடுத்து வந்து அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோ. மொத்தம் வந்து மூணு, இன்னும் ரெண்டு வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணாவது டேங்க் நிப்பில் ரெடி பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா மூணுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டேங்கை தான் ஹோல்ட் பண்ணோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேங்க் எப்படி ஹோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டேங்க் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு ட்ரில் மிஷின் இருக்குது, செக் இருக்குது, ஹோல்ஸா சாக்கெட் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இன்ச்சு ஹோல்ஸா சாக்கெட் போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா செக்கை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஹேமர் ட்ரில்ன்றதால நம்ம செக் போட்டுக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து முக்கா ஹோல்ஸா, இது முக்கா பைப்பு ஓட்ட போடுற ஹோல்ஸா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது போட்டால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த முக்காவே போட்டிருக்கேன். இப்போ நான் இது வந்து ஓவர் ஃப்ளோக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ட்ரில் பண்ணிக்குவோம். ட்ரில் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு ட்ரில் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து ஓவர்ஃப்ளோ ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்செட் வாட்டர் உள்ளே ஊற்றுறது. இதுக்கும் டேங்க் நிப்பிள் போடுவீங்களான்னு கேட்டிங்கன்னா டேங்க் நிப்பிள் வேணுன்றவங்க போட்டுக்கலாம். நான் போடுற ஹோலே வந்து ஃபிட்னஸாக தான் உள்ளே போவோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பைப் போடும்போது பக்காவாக டைட்னஸில் தான் இருக்கும் அது. இது வந்து தண்ணி வந்து மோட்டர்லேருந்து உள்ளே ஊற்றுறது. இது வந்து இன்புட்டுக்கு போடுறேன். இது வந்து சுப்ரீம் டேங்க்கு. வேறு டேங்காக இருந்தால் நம்ம வந்து ஸ்கொயராக கொடுப்பாங்க, அந்த ஸ்கொயரில் போடுவோம். இங்கே வந்து ஸ்கொயர் கொடுக்கல, கிராஸாக இருக்குது. அதனால் அதில் தான் போடுறேன் நான். இப்போ போட்டாச்சு, ரெண்டு போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு ஓவர்ஃப்ளோ மட்டும் தான் போ அவுட்புட்டும் வாஷ் அவுட் மட்டும் தான் நம்ம போடணும். பார்த்தீங்கன்னா இது வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து அவுட்புட்டு. இது அவுட்புட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வரும் மாதிரி கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா. அதுக்கு எப்பயுமே வாஷ் அவுட்டை விட அவுட்புட் வந்து கொஞ்சம் மேலே இருக்கணும். அது மாதிரி பார்த்து நீங்கள் மார்க் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது மேலே தான் இருக்கும். ஓகே, இதுவும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அவுட்புட் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது முக்கா ஹோல்ஸான்றதால நமக்கு வந்து ஃபிட்டாக இருக்கும் முடுக்கும்போது, டேங்க் நிப்பிள் போடும்போது. இது பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட்டுக்கு எவ்வளோ கீழே இறக்கி போகிறேன்னு பாருங்கள். நம்ம இதுக்கு கீழே இறக்கணும்னா வால்வுலாம் போடும்போது இடிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கீழே இறக்கியிருக்கேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா மூணு ஹோல்ஸுமே போட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மூணு ஹோல்ஸுமே போட்டோம். இப்போ வந்து நம்ம டேங்க் நிப்பில் ஃபிட் பண்ண வேண்டியதான். ஒரு ஆள் உள்ளே போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து பாட்டம் வாஷரும் அந்த நட்டும் நட்டும் வந்து கொடுத்தாச்சு. அவங்க போயிட்டாங்க. நான் லைட்டாக சுற்றி ஷெல்லாக் வச்சுக்கிறேன். இந்த ஷெல்லாக் எதுக்காக வைக்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் அந்த வாஷர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சிக்கும். நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது அதேமாதிரி நம்ம டைட் வைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக சுற்றும் வாஷர் பிதுங்காமல். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் டேங்க் நிப்பிள் எந்த அளவுக்கு டைட்டாக இருந்து பாருங்கள். நமக்கு இந்த மரம் ஏறுற மாதிரி ஏறினாலே லீக்கேஜ் வராது. மேற்கொண்டு நமக்கு வாஷர் இருக்குது, அதுக்கு மேலேயும் லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ ஒரு ஒரு மரையில் ஏறுற மாதிரி ஏறும் டேங்க் நிப்பிள். அதனால் வந்து முக்கால் சைஸே போடுங்க. முக்கா போட்டு ஒரு இன்ச்சு டேங்க் நிப்பிள் போட்டோம்னா பக்காவாக ஃபிட் ஆகுது. ஒரு இன்ச்சு போட்டோம்னு பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும், லூஸாக இருக்கும். நம்ம ட வாஷர் வந்து சரியாக படியலைன்னா லீக்கேஜ் கொடுத்துரும். அப்புறம் வந்து எம்சியில் வச்சுட்டு இருப்பாங்க எல்லாம். நம்ம அது மாதிரி இல்லாமல் முக்கா போட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி டைட் வச்சாலே பக்காவாக செட் ஆகிடுது. இது நீங்கள் வேணால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நட்டு போட்டு வாஷர் போட்டு நட்டு போட்டுருவாங்க அவங்க. உள்ளே ஒரு உள்ளே ஒரு ஆள் இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாஷர் வந்து ரொம்ப பிதுங்கக்கூடாது, ஆனால் லைட் பிதுங்காமல் இருக்கக்கூடாது, லைட்டாக பிதுங்கணும். அப்படியே வச்சு டைட் வச்சுக்க வேண்டியதான். ஒரு லிமிட்டட் டைட்டு. வாஷர் ஃபுல்லாக பிதுங்கு பிதுங்காத அளவுக்கு நம்ம பார்த்து டைட் வச்சுக்க வேண்டியதான். நட்டு போட்டு ரிஞ்சு வச்சு பிடிச்சிக்கினாங்கன்னா நம்ம மேலே இருக்கிறவங்க டைட் வச்சுக்கலாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா டைட் வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வாஷரெல்லாம் லைட்டாக பிதுங்கிருக்கு. இது கூட பிதுங்கக்கூடாது, ஆனால் ரொம்ப டைட் வச்சுட்டாங்க, அதனால தான் பிதுங்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஃபிட்டாக பிடிச்சிக்கும், லீக்கேஜே வராது. நம்ம அதேமாதிரி ஷெல்லாக் போட்டுக்கின்னு டேங்க் நிப்பிள் முடிக்க வேண்டியதான். வாஷர் மட்டும் ரொம்ப பிதுங்காத அளவுக்கு பார்த்துங்க டைட் வைக்கும்போது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த ஸ்கொயர் கொடுத்துக்கிறதால வாஷர் வந்து பர கரெக்டாக படிஞ்சிடும். நமக்கு அது வந்து சர்வலாக இருந்ததால் சரியாக படியல, அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா இன்புட் ஓவர்ஃப்ளோக்கு ஓவர்ஃப்ளோக்கு நம்ம அப்படியே வச்சு முடிக்க வேண்டியதான். ஏன்னா இது வந்து ப்ரெஷர் ஏரியா கிடையாது, அதனால் ஷெல்லாக்கெல்லாம் போடல. அப்படியே வச்சு உள்ளே நட்டு போட்டு வாஷர் போட்டு டைட் வச்சுக்கலாம். நான் உள்ளே காட்டுறேன் எப்படி போடுறாங்க, உள்ளே போடுறாங்கன்னு போட்டிருக்காங்கன்னு. எப்பயுமே நீங்கள் வந்து இந்த முக்கா ஹோல்ஸை ட்ரை பண்ணுங்கள், பக்காவாக இருக்குங்க. இந்த லீக்குன்றது அந்த மரம் ஏறுது பார்த்தீங்களா, அந்த மரையிலே வந்து பக்காவாக பிடிச்சிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபுல் டைட் வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம மூணு டேங்க் நிப்பிளுமே போட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பக்காவாக படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் உள்ளே காட்டுறேன் பாருங்கள். அந்த வாஷர் போட்டு நட்டு போட்டிருப்பாங்க. வாஷர் போட்டு நட்டு போட்டாங்கன்னா பக்காவாக படிஞ்சிடும். நமக்கு ரெண்டு வாஷர் இருக்கிறதால அந்த கிரிப்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். டேங்க் நிப்பிள் யூஸ் பண்ணும்போது ஏஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு ஏஸ்டிஎம்மில் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எப்போனா ரிமூவ் பண்ணால் கூட நம்ம டப்புன்னு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம், நல்லது. ஃபஸ்ட்டுலாம் ஜிஏ போட்டிருந்தோம், அந்த ரெஸ்ட்டெல்லாம் இதுவாகி டேம் வாட்டர் ஃப்ளோவே குறைச்சிடும். இப்போ வந்து இந்த ஏஸ்டிஎம்மில் இதில் வந்து ரெஸ்ட்டு ரெஸ்ட்டெல்லாம் அது மாதிரி ஆகிறதில்ல, அதனால் இது கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஹோல்ஸில் தான் நம்ம பைப் போட்டு இறக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எப்படி நான் வந்து கனெக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து அவுட்புட் வந்து கீழே தள்ள போகிறோம். கீழே பைப் இருக்குது, கீழே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதெல்லாம் அப் எடுத்துகிட்டு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா one inch valve, P V C valve, half ton valve. இந்த டீ எதுக்காக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து வாட்டர் ஃப்ளோ இறங்கும், மேலே வந்து ஏர் போகும், அதுக்காக. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வால்வுலாம் கனெக்ஷன் பண்ணியாச்சு. இந்த கல் வச்சுருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்புட்டு தண்ணி ஊற்றுதுங்களா, அதுக்காக அதுக்காக அளவு வச்சு கட் பண்ணிக்குவோம்.
இன்புட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பைப் போட்டு உள்ளே விட்டுற வேண்டியதான். நான் வேணால் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அப்படியே பக்காவாக ஃபிட் ஆகும் பாருங்கள். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அங்கே கேப்பே இருக்காது. நம்ம டேங்க் நிப்பில் போகணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா மேலே வந்து நமக்கு வாட்டர் வரப்போகிறது இல்லை. அதனால் வந்து டேங்க் நிப்பில் போடணுன்ற அவசியம் இல்லை. ஃபுல்லாக வந்து கேப் ஃபுல்லாகவே அடிச்சிக்கும் பைப்பு, பக்காவாக இருக்கும் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் ஃப்ளோ லைன் போடணும். பார்த்தீங்கன்னா அவுட்புட் இது. அவுட்புட்லேருந்து பைப் சொருவி நம்ம ஏருக்கு மேலே விடணும். நம்ம விடக்கூடிய ஏருக்கான பைப் பார்த்தீங்கன்னா ஓவர் ஃப்ளோவோட மேலே இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து முடிச்சிட்டேன் நான். ஓவர் ஃப்ளோ போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட்டு, இந்த பக்கம் வாஷ் அவுட்டு. இது பார்த்தீங்கன்னா இன் அவுட்புட். இது வால்வு போட்டு மேலே ஏர் தூக்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஓவர் ஃப்ளோ கீழே போகுது, இன்புட்டு மேலே ஊற்றுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். நான் உங்களுக்கு வந்து கீழே வந்து பைப் லைன் எப்படி பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா டேங்க்லேருந்து அவுட்புட் இது உள்ளே வச்சுருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து கோவில்ன்றதால பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபு, உள்ளே ஒரே ஒரு டேப்பு தான். உள்ளே வந்து ஒரே ஒரு டேப் போகிற மாதிரி டேப் மட்டும் கன்சீல்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வால்வு வச்சு வெளியில் ஒரு கான் போட்டிருக்கோம். நம்ம தேவையில்லைன்னா ஆஃப் ஆஃப் பண்ணிக்கோங்க வால்வை. வெளியில் எல்லாம் தேவையில்லாமல் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த வால்வு போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து டேங்கோட அவுட்புட் பேக் சைடு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து நம்ம மோட்டர்லேருந்து மேலே ஏறுது, ஏறக்கூடிய லைனு. உள்ளே வந்து மோட்ரு வச்சுருக்கோம், அதுலேருந்து மேலே போகுது. அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு போட்டு ஒன்று ஒன்றுக்கு முக்கால் ரெடியூசர் போட்டு நம்ம வந்து முக்கா பைப் வந்து ரெடியூஸ் பண்ணி நான் எடுத்து போயிருக்கேன். ஓவர் ஃப்ளோ மேலே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.